சத்தியமங்கலம் அடுத்த தாளவாடியில் சாலையில் மரம் முறிந்து விழுந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேர்வு எழுத செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், முறிந்து விழுந்த மரம் அகற்றுவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது? பள்ளி மாணவர்கள் தேர்வு எழுத செல்ல தாமதமாக இருப்பதால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன எடுக்கப்பட உள்ளது?
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள தாளவாடியிலிருந்து தலமலை செல்லும் சாலையில் 20க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அன்றாட தேவைக்காகவும் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல தாளவாடி வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் இன்று காலை தொட்டபுரம் அருகே காந்தி நகர் பேருந்து நிலையம் அருகே உள்ள அந்த முக்கிய சாலையிலேயே மரம் ஒன்று முறிந்து விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று +2 தேர்வு ஆங்கிலம் தேர்வு நடைபெற இருப்பதால் தலமலை வனப்பகுதியிலிருந்து சுமார் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த அரசு பேருந்துக்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அந்த அரசு பேருந்து தற்பொழுது தலமலை வந்துதான் அந்த மாணவ மாணவிகளை அழைத்துச் சென்று தாளவாடியில் உள்ள தேர்வு மையத்துக்கு அழைத்துச் சென்றால் மட்டுமே அவர்கள் தாளவாடியில் உள்ள அந்த பள்ளிக்கு சென்று குறித்த நேரத்தில் சென்று தேர்வு எழுத முடியும். ஆனால் தற்பொழுது மரம் இன்னும் அகற்றப்படாத காரணத்தால் மாணவ மாணவிகள் தவித்துக் கொண்டுள்ளனர். ஒரு சில மணித்துளிகள் தாமதமானாலும் தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற பயத்தினால் மாணவ மாணவிகள் தற்போது என்ன செய்வதென்று அறியாமல் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மரங்கள் அகற்றப்பட்ட பிறகு பேருந்து சென்று அவர்களை அழைத்து மீண்டும் தாளவாடிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மாணவ மாணவிகள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மரத்தை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.